வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கணேசன் வந்து பிரகாஷை எப்படியே வந்து நம்ம கொன்னுறணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒருத்தங்களுக்கு ஃபோன் பண்ணி நீ வந்து ஏசி சரியாக்குறதுக்காக ஆள் விடுற மாதிரி ஆள் விடணும். அதோட அங்கே பிரகாஷுக்கு ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குது, அதில் வந்து பாய்சன் கேஸை ஃபில் பண்ணி வச்சிடணும், அவன் அதில் உயிரே பறிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு வந்து செட்டப்பை பண்ணி வைக்க சொ வந்து வர சொல்கிறாங்க. அதோட கொஞ்ச நேரத்தில் வந்து ஏசி சரியாக்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம மீனா ஓடி வராங்க. அண்ணே நல்லா தானே ஏசி ஒர்க் ஆகிட்டு இருக்கு, எதுக்காக இப்போ இவங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லைம்மா ஏசி வந்து நேற்று நல்லா தான் இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் ப்ராப்ளத்தில் தான் இருக்குது, மச்சான் வேற ஒத்தையும் ஒரு ரூமில் மேலே அடைஞ்சிருக்காருல, அவருக்கு நல்லபடியாக வந்து வரண்டாமா, அதுக்காக தான் இவங்கள வர வச்சிருக்கா, அதுவும் கம்பெனிலேருந்து தான் ஆட்களை விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம தமிழுக்கு வந்து டவுட் வருது, என்ன இவங்க எதை கொண்டு வச்சு வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. இது கணேசன் வந்து திட்டமிட்டு போட்ட சதி வேலையாக கூட இருக்கலாம், மாமாவுக்கு ஏற்கனவே யாரும் வந்து தவறான சிகிச்சைனால தான் இப்படி வந்து மாமா கஷ்டப்படுறாங்க, அப்போ இது கணேசனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தமிழ் வந்து தடுத்து தவிடு பொடி ஆக்குறாங்க. அதோட பார்த்தோன்னா இது என்ன சிலிண்டர் அப்படின்னு வந்து நம்ம தமிழ் வந்து கேட்குறது என்னன்னா, இது பாய்சன் சிலிண்டர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தகவல் கிடைக்குது. நாங்கள் மாற்றி கொண்டு வந்துட்டோம் தெரியாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை யாரோ வந்து சொல்லி தான் இவங்க செய்திருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. உடனே வந்து சிபி வாக்கு வந்து வராங்க. ஒரு இப்படியா வந்து நீங்கள் ஆக்சிஜனுக்கு பதிலாக வந்து பாய்சன் சிலிண்டரை கொண்டு வருவீங்களா, நல்ல வேளை தமிழ் கண்டுபிடிச்சனால சரி, ஆனால் இதுக்கெல்லாம் வந்து யாரு காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. என்னமோ இருக்கு தமிழ் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னமோ இல்லை உங்கள் மாமா கணேசன் தான், அவர் தான் இந்த நபர்களை அடைய வந்து அனுப்பி விட்டது. ஏற்கனவே மாமாவுக்கு போன சிகிச்சையில் எனக்கு சந்தேகம் உங்கள் மாமா கணேசன் மேலே தான், அவர் தான் அடிக்கடி வந்து உங்கள் அப்பாவோட ரூமுக்கு போகிறாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. கணேசனின் குட்டை வந்து தெரிஞ்சு கணேசனின் க சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளுறாங்க நம்ம சிபி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்டுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம கணேசன் வந்து ரொம்பவே ஷாக்கிங்கில் இருக்காங்க. இந்த பிரகாஷுக்கு நம்ம இப்போ பூசன் மருந்தை ஏற்றி விட முடியலை. இப்போ நம்ம நம்ம தமிழை வந்து ஒரிஜினலாக ஒரு டாக்டரை கூட்டி வந்து கொடுக்க ட்ரீட்மெண்ட்டில் அந்த பிரகாஷ் எப்போனாலும் வந்து எலும்பி நடமாடலாம், அவன் எலும்புனா சரிப்படாது, அவனை ஒரே அடியை வீழ்த்தணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அவனுக்கு ஒரு ஆப்பு இருக்குது அப்படின்னு வந்து ஒருத்தங்களுக்கு ஸ்கெட்சை போடுறாங்க. இந்த பாருங்க, நீங்கள் வந்து ஏசி கம்பெனிலேருந்து ஆட்களை விட மாதிரி ரெண்டு பேர்த்த விடணும், ஏசி ரிப்பேர் அதை சரியாக்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஆனால் அவன் இருக்க ரூமில் ஒரு ஆக்சிஜன் சிலி சிலிண்டர் இருக்குது, அதுக்கு பதிலாக பாய்சன் கேஸை அதில் ஃபில் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சார் இது கொலை கேஸ், ஆளை விடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எவ்வளோ பணம் வேணாலும் இறக்க நான் தயார், நீங்கள் ஆளை விடுங்க, அவ்வளோ போதும், உங்கள் மேலே சந்தேகம் வராதபடி பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கணேசன் வந்து சொல்லுவாங்க. இதை கேட்டதான் அப்போ சரி நான் ஆளை விடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஆளுக்களை அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம பிரகாஷுக்கு ஆக்சிஜன் சிலிண்டரை மாற்றி அதில் வந்து பாய்சன் கேஸை ஃபில் பண்ணி ஒரே அடியாக பிரகாஷை போட்டு தள்ளணும். அதுதாங்க அவங்க ஸ்கெட்சி. கொஞ்ச நேரத்தில் ஏசி கம்பெனிலேருந்து ஆள் வராங்க அப்படின்னு வந்து வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மீனை அடிச்சு புரண்டு ஓடி வராங்க. என்னென்ன எதுக்காக இப்போ இவங்களை இங்கே கொண்டு வர வச்சிருக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உனக்கு ஒன்றும் தெரியாது தங்கச்சி, மச்சான் ஒரே ரூமுக்குள்ளே படுத்த படுக்கையாக கிடக்காரு. அவருக்கு வந்து இப்போ வந்து ஏசி வந்து சர்க்குலர் நல்லா கிடைக்கல, அதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன பிரச்சனை, ஏசி நல்லபடியாக தானே கிடைக்குது அவங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அவருக்கு வந்து நல்லா வந்து கிடைக்கணும், அவர் நல்லா இருக்கணும்ல மச்சான், அதுக்காக இது கம்பெனி விட்ட ஆளு தான், நீ ஒன்றும் பயப்படண்டா மீனா அப்படின்னு வந்து அந்த சொல்ல நேரம், சரி அப்போ பண்ணுங்க, நம்ம மாப்பிள்ளைக்காக தானே இவ்வளோ பண்ணுறாரு அப்படின்னு வந்து மீனாவும் கம்முனு இருக்காங்க. நம்ம தமிழ் ஏற்கனவே கேமராயே செட் பண்ணி மொபைலில் எல்லா கண்ட்ரோலாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க இங்கே இருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க நேரம், என்ன மாமாவுக்கு ரூமுக்கு யார் போகிறாங்க அப்படின்னு வந்து பார்க்க நேரம், இவங்களை யார் அனுப்பி விட்டாங்க அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு முதல் ரூமில் உள்ள கேமராயை ஆன் பண்ணி பார்க்க நேரம், கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கணேசன் தான் அவங்கள அனுப்பி இங்கே வர விட வைக்கிறது எல்லாமே பார்க்குறாங்க. இது கணேசன் ஏதோ திட்டமிட்டு போட்டிருக்க சதி மாதிரி இருக்குது. இப்போ என்ன நம்ம இப்போ வந்து போய் பார்த்தே ஆகணும், இதை செக் பண்ணணும், என்ன நடக்குதுன்னு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓடி போகிறாங்க. இந்த ஆள் பாய்சன் கேஸ் அதில் மாற்றி அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு வந்து போக நேரம், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வந்து நம்ம தமிழ் கேட்குறாங்க. அப்போ தான் இல்லை ஏசி சரியாக்க வந்திருக்கோம், ஏசியை சரியாக்கிறதுக்கு இங்கே என்ன ஆக்சிஜன் சிலிண்டரில் உங்களுக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் இல்லை மேம் கொஞ்சம் செக் பண்ண தான் வந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாக தான் இருக்குது, நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் பார்த்துக்கிட்டோம், நீங்கள் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் எல்லாம் தொட வேண்டிய தேவையில்லையே, ஏசி அங்கெல்லாம் இருக்குது, அதுவும் ஏசி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்ன நேரம், இல்லை மேம் கொஞ்சம் சர்க்குலேஷன் வந்து கம்மியாக கடை காற்று இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க, அதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி ஏசி எங்கே இருக்குது அதை போய் செக் பண்ணுங்கள், இங்கே எங்கள் மாமா கிட்ட இருக்க திங்ஸ் எல்லாம் நீங்கள் தொட வேண்டிய வேலை கிடையாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழ் வந்து கிட்டே நின்று வாட்ச் பண்ணிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம சிபி வந்து வராங்க. என்ன தமிழ் இங்கே என்ன பிரச்சனை? இல்லை இவங்க வந்து ஏசி வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது, அதை சரியாக்கின்னு வந்துக்கிட்டு மாமாவோட ஆக்சிஜன் சிலிண்டரில் கையை வைக்கிறாங்க. அப்படியா சொ சொன்ன என்ன எனக்கு சந்தேகமாக இருக்குது இவங்க மேலே அப்படின்னு வந்து சிபி சார் இது சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம தமிழ் சொல்ல, அந்த அவங்கள செக் பண்ண நேரம் அவங்க ஒரு சிலிண்டர் வச்சுருக்காங்க. இது என்ன சிலிண்டர் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இது என்னது இருக்குது அப்படின்னு வந்து இப்போ செக் பண்ண ஆளை விடுவோம், தயவு செய்து சொல்லிடு இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு வந்து கேட்க நேரம் இது பாய்சன் சிலிண்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இதை எடுத்துகிட்டு அதை வைக்க வந்திருக்க, நீ யார் சொல்லி இங்கே வந்திருக்க சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சட்டையை பிடிச்சி சொட்டையை முறிச்ச கதையாக நம்ம சிபி வந்து அடித்து வந்து தவசம் பண்ணுறாங்க. அப்போ தான் உங்கள் மாமா கணேசன் தான் இதை வைக்க சொன்னார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு கொடுக்காங்க. இதை கேட்டதும் என்ன எங்கள் மாமா அப்பா கணேசன் தான் சொன்னாரா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம தமிழே எனக்கு ஏற்கனவே அவர் மேலே சந்தேகம், மாமா படுத்த படுக்கையாக இருக்கிறதுக்கு காரணம் இவ்வளோ நாள் கொடுத்த தவறான சிகிச்சை தான் அப்படின்னு வந்து என் ஃப்ரெண்டு டாக்டர் சொன்னான். அப்போவே இவருக்கு மேலே எனக்கு சந்தேகம் வந்து இப்போ இவரோட சந்தேகம் வந்து கன்ஃபார்ம் ஆயிட்டு இவர் இப்படிப்பட்ட வேலையை செய்யக்கூடிய கூடியவர் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி இப்போவே அவனை ருத்ர தாண்டவம் ஆடுறேன் அப்படின்னு வந்து அவரோட கணேசனோட சட்டையை பிடிச்சி அப்படியே அடித்து வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்ட, எங்கள் அப்பாவை இப்படியே நீ கொண்டு போயிடலாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டியோ, அதெல்லாம் உன் தவறான கணக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க. இப்போவே இந்த வீட்டை விட்டு போயிருங்க, நீங்கள் செய்கிற செயலால் இப்போ எங்கள் அப்பா இவ்வளோ தூரம் வந்து இருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிச்சு நம்ம சி சிபி வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் ஆக்சிஜன் சிலிண்டரை மாற்றிக்கிட்டு நீ வந்து பாய்சன் சிலிண்டரை கொண்டு வைக்க வந்து வச்சிருப்ப, உனக்கு ஒன்றெல்லாம் இருக்குடா அப்படின்னு உண்ட வீட்டுக்கு இருண்டகம் பண்ணிட்டு இருக்க துரோகி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளியே தள்ளுறாங்கன்னே சொல்லலாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம தமிழ் இவங்க தான் வந்து நம்ம மாமாவுக்கு தவறான சிகிச்சையை வந்து பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு உள்ள வீடியோ எவிடன்ஸை நம்ம சிபி கிட்ட போட்டு காட்டுறாங்க. அதோட நம்ம ஜனகமாவுக்கும் இந்த ரகசியம் வந்து தெரியுது. நான் என் பையன் படுத்த படுக்கையாக கா இருக்க காரணம் இந்த கணேசன் வந்து என் பையனுக்கு வந்து கொடுத்த தவறான மருந்துல தான் அப்படின்னு வந்து உண்மை தெரிஞ்சு அதோட மொத்த குடும்பத்தையும் வீட்டை விட்டு துரத்துறாங்கங்க. நம்ம வெண்பா கணேசனை பார்த்து, அப்பா இவ்வளோ சீக்கிரமாக நான் நடுத்தெருவுக்கு இந்த தமிழ் வர வைப்பான்னு நினைக்கல, ஆனால் வந்துட்டோம், ஆனால் விடக்கூடாதுப்பா இந்த தமிழை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க.